குருவாகி வந்து அருளினான் கந்தா. உருவாய் அருவாய் உரதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ASTRO LIFE அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமி அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு ஆவணி மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். ஆவணி மாதம் என்பது கடக ராசியிலிருந்து சூரியன் பயிற்சி அடைந்து தன்னுடைய சொந்த இடத்திற்கு அமரும்போது, சொந்த இடத்துல இருக்கும்போது நல்லா ஃப்ளெக்சிபிளாக ரொம்ப சிறப்பாக பலன்களை கொடுப்போம் இல்லையா? அந்த காலகட்டம் வந்து சனியினுடைய பார்வையும் அதற்கு இருக்குது. சனியும் அங்கே ஆட்சி பெற்றிருக்காரு. இவங்க இருவருடைய பார்வை தொடர்பு என்னெல்லாம் வந்து 12 ராசிக்கு வந்து பலன்களை தரப்போகுது, எப்படி சாதக பாதக பலன்கள் என்பதை வந்து துல்லியமான பலன்களாக தெளிவான பலன்களாக கொடுத்துருக்குறோம். அன்பர்கள் வந்து பதிவினை வந்து முழுமையாக கேளுங்க. இந்த மாதம் நீங்கள் என்ன மாதிரியான வழிபாடு பரிகாரம்லாம் சேர்ந்து நல்ல பலன்களை பெறலாம் என்பது கொடுக்கப்பட்டிருக்குது. அதை வந்து வழிபாட்டெல்லாம் வந்து நம்பிக்கையோட மெய்யன்பு பக்தி கொண்டு செய்யும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த மாதம் காலச்சக்கரத்தின் 2ஆம் இடமாகிய ரிஷபத்தில் வந்து செவ்வாய் குருமங்கள யோகத்தோடைய இந்த மாதம் ஆரம்பமாகும். அதே போல் சிம்மத்தில் வந்து சூரியன் ஆட்சி, கூடவே சுக்கிரன் அமர்ந்திருக்கிறாரு. இந்த சுக்கிரன் 8ஆம் தேதி கன்னிக்கு சென்று அமர்ந்துடுவார். அங்கே நீச நிலை அடைவார். குருவின் பார்வை அதனுடைய தாக்கத்தை குறைக்கும்னா செவ்வாய் வந்து இந்த மாதம் 19ஆம் தேதி மிதுனத்துக்கு சென்றுடுவார். புதன் வக்ர நிலையை அடைகிறார். அவர் வக்ர நிவர்த்தி வந்து கடகத்தில் இருக்கக்கூடிய புதன் வந்து வக்ர நிவர்த்தி அடைந்து நமக்கு 12ஆம் தேதி நிவர்த்தி அடைஞ்சிருவார். அவர் 19ஆம் தேதி சிம்மத்திற்கு வந்து உட்கார்ந்துருவார். ராகு வந்து மீனத்தில் அமர்ந்திருக்கிறார். சனி ஏற்கனவே கும்பத்தில் ஆட்சி வக்ரம். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் 12 ராசிக்கும் என்ன மாதிரியான ஒரு சிறப்பான பலன்கள், எப்படி பக்குவமாக நடந்துக்கணும் என்பதெல்லாம் தெளிவாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேட்டு இது சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் பின்பற்றி தங்கள் வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்ளலாம். கடக ராசி கடக லக்னத்திற்கான ஆவணி மாதத்துக்குரிய ஆக்கப்பூர்வமான சிறப்பான பலன்களை வந்து காணலாம். ஏன்னா கடகராசிக்கு அஷ்டம சனி சென்று கொண்டிருக்குது. குருவின் பார்வை தான் அவங்கள ஏதோ வந்து ஒரு செயல்பட வைக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். முழுசாக முடங்கி போயிடாமல் நம்மளுக்கும் வந்து ஒரு எதிர்காலம் இருக்குது அப்படின்ட்டு ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்து கொண்டிருக்குது குருவின் பார்வை. இவங்களை பொறுத்த வரைக்கும் குரு தான் வந்து அவங்களுக்கு பாக்கியாதிபதி, 6 9க்குரியவர். காலச்சக்கரத்தில் பாக்கியஸ்தானமும் அயனசயன போகத்துக்கும் உடையவர் அவர். அப்போ என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் வந்து பார்த்து அனுபவித்து இதெல்லாம் கடந்து போகும்னு ஒரு நியூட்ரல் தன்மையை அவங்க அடையும் போது அந்த பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். பொதுவாக இது வரைக்கும் வந்து கடகராசிக்கு ஒரு வேலையே இல்லைம்மா, நிறைய முயற்சி போட்டோம், ஒரு நிலையான வருமானன்றது கிடையாது. வருமானம் வருது, வராமல் இல்லை, தொழில்னு ஒன்று பார்க்குறோம், வருமானம் வருது, அதில் வந்து ஒரு 10 ரூபாயை எடுத்து வச்சேன், இதால் ஒரு பொருளை வாங்கி ஒரு வீட்டில் ஒரு ஞாபகார்த்தமாக வச்சேன் அப்படின்னு சொல்கிற மாதிரியே இல்லையம்மா அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் அந்த ஒரு பிச்சம் பிடிச்சி ஒரு பொருளை வாங்கி ரொம்ப மனதுக்கு சந்தோஷப்படக்கூடியது. ஒரு ஃபோனு, ஒரு கம்ப்யூட்ரு, ஒரு லேப்டாப்பு, இல்லை ஏதாவது ஒரு நம்ம இந்த சேனல்லாம் மாற்றி போடுவோம் இல்லையா, டாட்டா இந்த ஸ்கை அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேனல் மாற்றி போடுறது, ஏதாவது ஒரு கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல் ஒரு பெண்களாக இருந்தால் ஒரு கழுத்துக்கு காதுக்கு அப்படின்னு ஒரு ஜிமிக்க கிமிக்க வாங்குறது, இல்லை ஒரு கல்யாண விஷயம்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதுக்கான ஒரு நகைகள்லாம் நான் மனசுக்கு பிடிச்ச மாதிரியே வாங்கினேன்னு சொல்கிறது, இதிலெல்லாம் ஒரு தடை ஏற்பட்டுருந்துருக்கும், காசெல்லாம் வந்திருக்காது. அந்த மாதிரி வந்து ஒரு ஆடை அணிகலன்கள், ஒரு எலக்ட்ரிக் சாதனங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலர் வீட்டுக்கு தேவையான ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு ஏதோ ஒன்று நான் வாங்கினேன், இன்ஸ்டால்மெண்ட்லேயாவது வாங்கி போட்டேன்ற மாதிரி வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள், அவசியமான பொருட்கள், வீடு கட்டி ஒரு சிலர் புது கிரகப்பிரவேசம் பண்ணுறது, வீட்டை இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறது, அதெல்லாமே வந்து ஒரு சிலர் நடக்கக்கூடிய சுப விரயங்களும் நடந்திருக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாக இந்த மாதம் வந்து அதற்கான பணிகள்லாம் நடைபெற்று உங்கள் மனதை வந்து மகிழ்ச்சிப்படுத்தும் மாத ஆரம்பத்தில் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் திருமண பேச்சு வார்த்தைகள்லாம் பேசி முடிக்கல, நீங்கள் ஏதாவது வந்து ஒரு சாக்கு போக்கு சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா வீட்டில் அதெல்லாம் போதும் இது வரைக்கும் சொன்ன காரணம்லான்ட்டு அவங்க வந்து இப்போ பேசி முடிக்கக்கூடிய மாதிரி பேசி முடிச்சிருவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். எதிர்த்தரப்புக்கெலாம் ஒரு ஏழரை சனியோ ஒரு கண்டக சனியோ ஒரு அஷ்டம சனியோ இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். குறிப்பாக நீங்கள் மகரம் கும்பத்தை வந்து ஜோடி சேர்க்கக்கூடாது. கடகராசி சனியுடைய வீட்டை சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அங்கே வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு பிரச்சனைகளை வந்து சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஏன்னா நீங்கள் ரொம்ப எமோஷ்னல் பார்ட்டி, உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் உணர்வுபூர்வமாக இருக்கிறவங்களா பார்த்து பிடிச்சி போடணும். உங்களுக்கு யார் கனெக்ட் ஆகுமோ அதனால் வந்து ஜாதக பொருத்தெல்லாம் சிறப்பாக பார்த்துக்கணும். ஏற்கனவே அஷ்டம சனி போய் கொண்டதுனால கணவன் மனைவி இது வரைக்கும் இருக்கிறவங்களாம் அந்த கொஞ்சம்லாம் நிறைய விட்டு கொடுத்து போயிடுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு அருமையான நிகழ்வுகள்லாம் வந்து நடக்கவிருக்குது. இனி வரும் காலகட்டங்களில் அஷ்டம சனிலாம் விலகிடுச்சுன்னா உங்களை பிடிச்சிக்க ஆள் அடுத்த வருஷம்லாம் அவ்வளோ சிறப்பாக வந்து வாழ்க்கையில் வந்து லீட் பண்ண போகிறீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலில் வந்து ஒரு அலைச்சல் திருச்சல், தொழிலுக்காக ஒரு பணியிடை மாற்றம்லாம் நிச்சயமாக ஏற்பட்டுடும். தாராளமாக அதை பெற்றுக்கொண்டு கடந்துருங்க. குரு 11ல் இருந்து உங்களுக்கு வந்து ஒரு தைரியம் தன்னம்பிக்கையை பூஸ்டப் பண்ணி கொண்டு இருக்கிறார். குலதெய்வத்துக்கெலாம் போய் இந்த காலகட்டம் ஒரு சல்யூட் போட்டு வந்துருங்க. ஏன்னா 5 காலச்சக்கரத்தின் 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்துலையே ஆட்சியாக இருக்கிறார் இந்த காலகட்டம். அவர் தான் உங்களுக்கு 2க்குரியவர். குலதெய்வத்தை எவ்வளோக்கு எவ்வளோ போய் வழிபட்டு வர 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 உங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு நிலையான வருமானம் ஒரு மீட்ரு விழுந்துக்கிட்டே இருக்கும்லாம்.
இது வரைக்கும் எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு பலன்லாம் அளிக்கலை அப்படின்னாலும் இப்போ கிடைக்கும். இந்த கமிஷன் பேஸில் இருக்கிறவங்க, இந்த கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்கிறவங்க, இந்த பத்திரிகைத்துறை, ஊடகத்துறையில் இருந்தவங்களுக்குலாம் இப்போ ரொம்ப நல்லா ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றங்கள்லாம் காணப்படும். அதே போல் ரியல் எஸ்டேட்டில் இருந்தவங்களுக்கு கூட ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மருத்துவத்துறை, அரசியல், அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பெனிஃபிட்ஸான காலகட்டங்கள்லாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் மாணவர்கள் வந்து உங்களுக்கு மாத பிற்பகுதியில் உங்களுக்கு தேவையான படிப்பு இதெல்லாம் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. மாத முற்பகுதியில் அந்த முயற்சி எடுக்காதீங்க. வெளிநாட்டு கல்வி இப்போ கேம்பஸ் இன்டர்வியூலேயே செலக்ட் ஆகுங்களா, அந்த மாதிரிலாம் ஆகி உங்களுக்கான ஒரு என்ன சொல்கிறது, உங்களுக்கு நல்ல ஒரு பேர் புகழ் கிடைக்கும். உங்களுடைய அறிவுத்திறனுக்கும் ஞானத்திறனுக்கும் உங்களுக்கு ஸ்காலர்ஷிப்லாம் கூட கிடைக்கும். நல்லா வந்து உங்கள் வாழ்க்கையை லீட் பண்ணிட்டு போயிடுவீங்க. இது வரைக்கும் வந்து இந்த பாஸ்போர்ட் விசாலாம் கிடைக்கலமா அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் அதெல்லாம் கிடைக்கும். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத சம்பளத்தில் எதிர்பார்க்காத ஒரு வேலை, நல்ல வேலைலாம் இப்போ இந்த காலகட்டம் இருக்கும். என்ன உறவுகள்கிட்ட, கணவன் மனைவி கிட்டலாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுங்க. மனைவி கிட்டலாம் இப்போல்லாம் வந்து அந்த வாக்குவாதம், ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் வந்து வைத்து கொள்ளாதீங்க. உடல் நலனில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. மூத்த சகோதரத்துக்கிட்ட கொஞ்சம் கூடுதல், அதாவது வாய் வார்த்தை வச்சுக்காதீங்க. உங்களுக்கு திருமணம்லாம் இருக்குது, உங்களுக்கு அண்ணன்லாம் இருக்கிறாங்கன்னா அவங்க கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். உங்களுக்கு திருமண விஷயம் பேசும்போதுலாம் அவங்களுக்கு ஹெல்த் அஃபெக்ட் ஆகும். அதே போல் உங்களுக்கு கல்யாணம்லாம் பண்ணுறாங்கன்னா உங்கள் அம்மாவுக்கு அண்ணன் தம்பியை வந்து மாலை போட சொல்லக்கூடாது. அண்ணன் இருந்தாங்கன்னா, அண்ணன் முறை இருந்தால் அவங்கள வந்து உங்கள் கல்யாணத்தில் வந்து உங்களுக்கு மாலை போட்டு உங்களுக்கான முறையை வந்து செய்ய சொல்லுங்கள். அப்படி செய்யும்பொழுது உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் ஆகணும் செய்யணும்னா உங்கள் மூத்த, அவங்க அம்மாவுடைய அண்ணன், மூத்த தாய்மாமன், அம்மாவுக்கு தம்பியாக இருக்கக்கூடாது. தாய்மாமன் வந்து அம்மா கூட பிறந்தவங்க தான். அதான் அம்மாவுக்கு அண்ணனாக இருக்கிறவங்க மூத்தவங்களை வந்து நீங்கள் வச்சு ஒரு காரியத்தை, ஒரு நடக்காத காரியம்லாம் போகும்போது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சகோதரர்களுக்காகவே வாழ்கிறதுக்கு தான், குடும்ப உறவுகளுக்காக தான், துணைக்கு சகோதரர்களுக்காக வாழ்ந்து இந்த ஜன்மாவில் வந்து உங்கள் கர்மா கழிய போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். உடன் பிறந்தவர்களுக்கு தான் ஏதான ஒரு வகையில் வந்து உங்களுக்கு அந்த இது தொடர்பு வந்துட்டே இருக்கும். அப்படியே இந்த காலகட்டம் மூத்த பிள்ளையால் ஒரு கஷ்டம், அவங்களுக்கான ஒரு பண விரயம், இதெல்லாம் வந்து அது பாட்டுன்னு ஒரு ஆட்டோமேட்டிக்காக செலவு நடந்து கொண்டே இருக்கும். அது வந்து ஒரு வைத்திய செலவாகவும் இருக்கலாம், அவங்க கல்விக்கான ஒரு செலவு. இது அவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து அவங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, அவங்க காரியங்கள் எல்லாமே வந்து லேட்டாக முடியும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு செய்ய போகணும் பிள்ளைங்களுக்கு அப்படின்னா பசங்களோடலாம் அந்த காலகட்டம் வந்து ஆர்கியூமெண்ட் வைத்து கொள்ளாதீர்கள். அதே போல் கலத்துறதுக்கிட்டேயும் அந்த காலகட்டம் விட்டு கொடுத்து போயிடணும். அப்பா அம்மா கிட்டலாம் இந்த மாதம் நோ ஆர்கியூமெண்ட். ஏன்னா சூரியன் சனி தொடர்பு இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் வந்து 2க்குரியவர், சனி 8க்குரியவர். நீங்கள் எதனா சொல்லி அதனால் ஒரு பிரச்சனை வந்தது, அதனால் அவங்க ஏதோ மனசு கஷ்டப்பட்டாங்க, இல்லை வீட்டை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு வரக்கூடாது. இப்போ கலத்திர தோஷம் தார தோஷம்லாம் இருந்ததுன்னா மனைவி கிட்ட ஆர்கியூமெண்ட்லாம் வச்சுக்காதீங்க.
அம்மா அப்பா கிட்டலாம் தேவையில்லாத ஆர்குமெண்ட் வச்சுக்காதீங்க. நீ நியாயத்தையே சொல்லுவீங்க, அங்கே வந்து எடுபடாது இந்த காலகட்டம். அப்போல்லாம் கொஞ்சம் பொறுமை காத்து போயிடணும். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துக்குலாம் மேலதிகாரி உடன் பணிபுரிபவர்கள் எல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போயிடுங்க. வேலை பளு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அறிவு சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்லா பெனிஃபிட் கிடைக்கும். ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். நான் இந்த காலகட்டம் மாற்றங்கள்லாம் கிடைக்கும். வெளிநாட்டு வேலைக்கு இதுக்கெல்லாம் மாற்றம் கிடைச்சா தாராளமாக நீங்கள் எல்லாம் அதுக்கு வந்து ஒத்துக்கொள்ளுங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வழக்கு வியாஜியங்கள் எல்லாம் கொஞ்சம் வந்து ரொம்ப டீப்பாக இன்வால்வ் ஆகாமல் கொஞ்சம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் மாத முற்பகுதியில் வச்சுக்கணும். மாத பிற்பகுதியில் எங்கே ஒரு பிரச்சனை, ஒரு வம்பு வழக்கு சண்டை சச்சரவு எது இருந்தாலும் அங்கெல்லாம் வந்து ரொம்ப போய் டீப்பாக இன்வால்வ் ஆகாமல் கடந்து வந்துடணும். பிரயாணங்களில் கவனம் தேவை. தொழிலுக்கான பிரயாணங்கள்லாம் நடைபெறும். அந்த பிரயாணங்களில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கோங்க. இரவு நேர பயணங்களில் கொஞ்சம் தவிர்த்துருங்க. வார்த்தைகளில் கம்யூனிகேஷனில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. குடும்ப உறவுகளாக இருந்தாலும் வெளியில் இருந்தாலும் இந்த சோஷியல் மீடியாலெல்லாம் சந்திராஷ்டம தினங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு தொழில் ரொம்ப சிறப்பு. வருமானம் நல்லா வந்துடும். ஒரு நிலையான ஒரு வருமானத்தை குடிச்சிடும். வெளிநாட்டு வேலை வருமானம், உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாமே கிடச்சிரும். வாய் வார்த்தைகளில் யாருக்காவது வந்து குடும்ப உறவுகளில் இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் கவனம் இருந்துக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருந்து கொள்ளணும். மற்றபடி திருமணம்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். குழந்தை பாக்கியம் அதற்கான ஒரு வைத்தியத்தெல்லாம் இந்த காலகட்டம் தாராளமாக மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக அதற்கான ஒரு சிறப்பான வைத்தியங்கள் கிடச்சி உங்களுக்கு இந்த டெஸ்ட் டியூப் பேபிக்கான முயற்சிகள்லாம் ரொம்ப சிறப்பாகவே கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மருத்துவத்தின் மூலம் ஒரு சிலருக்குலாம் வந்து இந்த விந்தணுல பிரச்சனைலாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி ஆயுர்வேதம் சித்தா அந்த மாதிரி போங்க. அந்த மாதிரி வரும்போது உங்களுக்கு அந்த அந்த கவுண்டிங்ஸ்லாம் ஜாஸ்தியாகி அதுலேயும் உங்களுக்கு ஒரு சில பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நல்ல மருத்துவம்லாம் கிடைக்கும். இந்த உயிரை கொடுக்கறவரே சுக்கராச்சாரியார் தான். அதுக்கு குருவுடைய பார்வை கிடைச்சது. அப்போ பெண்களுக்கு இந்த கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனை, இந்த கருமுட்டை பிரச்சனை இதெல்லாம் இருந்தவங்களுக்குலாம் இப்போ நல்லா வந்து அதுக்கான நல்லா ஒரு சிறப்பான வைத்தியம் கிடைச்சிடும். நீங்கள் இந்த மாதம் வந்து என்ன செய்யணும்னா, ஒரு நல்லா வந்து ஒரு பெண்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு ஆடையை வந்து தானம் பண்ணுங்கள். ஒரு ஆடை வந்து தானம் பண்ணும்பொழுது ஒரு வெள்ளிக்கிழமையில் பெண்களுக்கு நல்லா ஒரு மங்கள பொருட்களை, ஒரு வெத்தலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், அதே போல் ஒரு இனிப்பு வைத்து அவங்களுக்கு வெள்ளிக்கிழமையில் ஆடை தானம் பண்ணும்பொழுது உங்களுக்கு நல்ல வந்து பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். உங்கள் முயற்சிகள்லாம் ரொம்ப சிறப்பாக வந்து கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் எப்போவுமே ஞாயிற்றுக்கிழமையில நான்வெஜ் சாப்பிடாம சூரிய வழிபாடு பண்ணும்பொழுது ஆதித்ய ஹிருதயம் கேட்டுக்கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு நிலையான சிறப்பான வருமானத்தை கொடுத்துரும். இந்த மாதம் வந்து வருகின்ற ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை மற்றது பண்ணலாம்னா அந்த ஆவணி மாதம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்கள். குடும்பத்தோடு போய் சூரியனுடைய கோயில் வழிபடுங்க. இல்லைன்னா சிவனுடைய கோயிலே சூரியன் இருப்பார். பெற்றோர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. தாய் தந்தை அதே போல் மனைவி, இந்த உறவுக்கிட்டலாம் எதையுமே ரொம்ப இந்த கான்ட்ரவர்சியெல்லாம் போகாதீங்க. ஏன்னா நம்ம கர்மா படி தான் அதெல்லாம் அமையும். நம்ம கேட்டு தாய் தந்தை கொடுக்கல, அதே போல் மனைவி இல்லாமல் நமக்கு போன ஜென்மத்துக்கு கர்மா தான் அந்த ஜென்மத்தில் அமையுது. அதனால் அஷ்டம சனியும் சென்று கொண்டிருப்பதனால நிறைய தான தர்மம் ஞாயிற்றுக்கிழமையில பண்ணுங்கள். பண்ண பண்ண உங்கள் கர்மா அப்படியே கிளென்சிங் ஆகிடும். உங்களுடைய இது வரைக்கும் வருமானத்தில் தடை, எனக்கு வந்து ஒரு குடும்பம் அமையல, என்னுடைய வாக்கு வந்து செல்லுபடி ஆகலைன்றவங்களுக்குலாம் இப்போ அந்த காலகட்டம் நல்லா வாக்கு செல்லுபடி ஆகிடும். நல்லா ஒரு உங்கள் பேச்சுக்கு நல்லா ஒரு இது கிடச்சுன்னா நல்லா அங்கீகாரம், வெளியில் நீங்கள் தெரிவிங்க, நீங்கள் இன்னார் இவர் அப்படின்ட்டு வெளியில் வந்து உங்களை வந்து ஷோ பண்ணிப்பீங்க. அந்தளவுக்கு ரொம்ப சிறப்பாக உங்களுடைய திறமை நல்லா ஸ்ப்ரெட் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அருமையான மாதம் கடகராசிக்கு அற்புதமான பலன்கள் அட்டகாசமாக இருக்குது. இறை வழிபாடு மூலம் இன்னும் வந்து இதை சிறப்பாக்கி கொள்ளுங்க. நீங்கள் வந்து இந்த மாதம் அபிராமி அந்தாதியில் 75வது பாடலையும் 40வது பாடலையும், 75வது பாடலை படித்து 40வது பாடலை படிங்க. உங்களுக்கான பூர்வ புண்ணியம் சிறப்பாக கிடைத்து உங்களுக்கு நல்லா ஒரு லைஃப்பில் ஒரு க்ரோத்து, ஒரு நல்ல திருமணம் ஆகிறது, ஒரு குழந்தை பிறக்கிறது, ஒரு லைஃப்பில் செட்டில் ஆகிறது, காதல் இந்த காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. குடும்பத்தில் போய் காதல் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள்லாம் பேசி முடித்து விடுவது ரொம்ப சிறப்பு. மாத முற்பகுதியில் அனைத்து விஷயங்களுக்கும் அட்டகாசமானது. கொஞ்சம் நிதானத்துடன் பொறுமையுடன் மட்டும் கொஞ்சம் கையாண்டுடுங்க. மற்றபடி அனைத்தும் சில தடை இருக்கும். அந்த தடையெல்லாம் நீங்குவதற்கு இறை வழிபாடுடன் விநாயகருக்கு ஒரு தேங்காய் உடைக்கிறதுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த சொன்ன அந்த சுக்கிரனுக்குரிய அந்த வழிபாடையும் அந்த வெள்ளிக்கிழமையில் பெண்களுக்கு கொடுக்கும்பொழுது நல்ல அமோகமான லாபம் உங்களுக்கு கிடைக்கும், சுகம் கிடைக்கும், மனம் நிறைவு பெறும், மன சந்தோஷம் படும். எல்லாத்துக்குமே தான் எளிமையான இது. உங்களுக்கு அது பண்ணுங்க. அது சின்ன சிம்பிள். நீங்கள் பாருங்கள், அடுத்த மாதமே சொல்லுவீங்க, ஐயோ ரொம்ப மன நிறைவாக இருந்தது நாங்கள் பண்ணோன்னு. பரிகாரங்கள்லாம் நம்பிக்கை, மெய்யன்பு, பக்தி இதுதான் வேணும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற உறவுகளுக்கா இல்லை பொருளாதாரத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் பார்க்கப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் பெயர் வைத்து வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.